வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் வழமை போல் இன்றும் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அமைப்பாளரான மதுசான் சந்திரஜித் உட்பட இருவரையும் விடுதலை செய்யுமாறு கோரி தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று மாலை பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக கல்முனை அக்கரைப்பற்று பிரதான வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தன்று நடைபெற்ற கருப்பு கொடி அடையாள போராட்டம் தொடர்பில் இலங்கை பல்கலைக்கழக மானிய ஆணையகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் வேட்பாளர்களையே மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவிக்கிறார். இதேவேளை அரசியல் நோக்கங்களுக்காகவே தெற்கில் உள்ள கட்சிகள் வடக்கை நோக்கி வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவிக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பொய் மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு நாட்டு மக்கள் இனி கவனம் செலுத்த மாட்டார்கள் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இத்திக அனுரத்த தெரிவித்திருக்கிறார். தேர்தல் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்திருக்கிறார். தமிழர் பகுதிகளில் மாத்திரமன்றி நாடு தழுவிய ரீதியில் பரவலாக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். பட்டலந்த வதை முகாம் போல் பல வதை முகாம்கள் வடக்கு கிழக்கில் கடந்த முப்பது வருடங்களாக இயங்கின. இது தொடர்பில் விசாரிக்க இந்த அரசு தயாரில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவிக்கிறார். இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பில் இந்திய மீனவர் பிரதிநிதிகள் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். போலீசாரின் அடாவடித்தனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்திருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாக இருக்க உதவிய குற்றச்சாட்டில் போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஒருவரை கடத்தி சென்று பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வெலிக்கடை காவல்துறையில் பணிபுரியும் கான்ஸ்டபிள்கள் இருவர் உட்பட நான்கு சந்தேக நபர்களை ஏப்ரல் முதலாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெந்தோட்டை காவல் நிலையத்துக்குட்பட்ட வரகன பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியில் உள்ள நீச்சல் குளத்தில் குளிக்கச் சென்ற ஒருவர் நேற்று நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த எண்பத்தி மூன்று வயதானவர் என்று தெரிய வந்துள்ளது. தலைமன்னார் மணல் திட்டு ஒன்று மற்றும் இரண்டு கிடைப்பட்ட கடற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்த சுமார் நூற்றி இருபத்தி நான்கு கிலோ முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு கிராம் எடையுடைய கேரளா கஞ்சா பொதிகள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
புத்தளம் தொட்டுவாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடாமடுவெல்ல கடற்கரை பகுதியில் நேற்று மாலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ராகம பகுதியில் சிறுவர்களின் ஆபாச படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்த இளைஞர் ஒருவர் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தால் நேற்று கைது செய்யப்பட்டார். கடந்த வருடம் இலங்கையில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இருநூறாக பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நடைபெற்ற உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பாக தற்போது ஊடகங்களில் வெளியாகும் செய்தி உண்மைக்கு புறம்பானவை என்று பரீட்சை திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை இன்று திறக்கப்படுகிறது. தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெலல கூறுகையில் இந்த தொழிற்சாலை ஒரு மணி நேரத்துக்கு ஐந்து மெட்ரிக் டன் உப்பை உற்பத்தி செய்வதாக அவர் குறிப்பிட்டார். மியன்மாரில் நடந்தது போன்று என்றோ ஒரு நாள் இலங்கையிலும் மிகப்பெரிய அளவிலான நிலநடுக்க நிகழ்வு இடம்பெறலாம். அதற்கேற்ற வகையில் போதுமான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் தெரிவித்திருக்கிறார். இந்திய செய்திகளில் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு மத்திய அரசு நிதி வழங்காததை கண்டித்து தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. காந்தியை பிடிக்காதவர்களுக்கு அவர் பெயரிலான நூறு நாள் வேலை திட்டத்தையும் பிடிக்கவில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். பிரிட்டனின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி உரையாற்றினார். அப்போது அவருக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். பாரதிய ஜனதா மகளிர் அணி சார்பில் வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு இன்று டெல்லியில் புகழஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட முதல் பெண் ஆட்சியாளர் என்ற பெருமையை பெற்றவர் தமிழகத்தின் சிவகங்கை ராணிவேலு நாச்சியார். அவருக்கு பாரதிய ஜனதா மகளிர் அணி சார்பில் டெல்லியில் இன்று புகழஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. இதில் அவரது வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் நாடகமும் இடம்பெறுகிறது. முக்கிய எட்டு துறைகளின் வளர்ச்சி ஐந்து மாதங்கள் இல்லாத அளவுக்கு கடந்த பிப்ரவரியில் இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக சரிந்துள்ளது. மொத்தமுள்ள எட்டு முக்கிய துறைகளில் பல துறைகளின் வளர்ச்சி கடந்த பிப்ரவரியில் பின்னடைவை சந்தித்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலை படியை இரண்டு சதவீதம் அதிகரிக்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் அகவிலைப்படி ஐம்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கும். இதன் மூலம் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி பதினெண்ணாயிரம் மத்திய அரசு ஊழியர்களும் அறுபத்தி ஏழு லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரம் ஓய்வூதியக்காரர்களும் பயனடைவார்கள். ரம்லான் பண்டிகையின் போது மசூதியில் இடமில்லை என்றால் சாலையில் தொழுகை நடத்துவோம் என்று ஏ I M I M கட்சியின் டெல்லி தலைவர் சோஹிப் ஜமாய் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர், அமைச்சர்கள், சபாநாயகர், துணை சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை சுமார் இருபத்தி நான்கு சதவீதம் வரை உயர்த்தும் மூன்று மசோதாக்கள் இமாச்சல பிரதேச சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பாம்பன் புதிய தொடருந்து பாலத்துக்கு குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாமின் பெயரையே சூட்ட வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை சிறந்த நண்பர் என்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாராட்டியதோடு வர்த்தக பேச்சுவார்த்தைகள் குறித்தும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மியன்மாருக்கும் தாய்லாந்துக்கும் உதவ தயாராக உள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். பாகிஸ்தானில் சிறுபான்மையினர் நடத்தப்படும் விதத்தை இந்தியா உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. அதே நேரம் அந்த நாட்டின் மதவெறி மனப்பான்மையை இந்தியாவால் மாற்ற முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்வந்த் வர்மாவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு இடமாற்றம் செய்ய ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளது. மனைவியை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் அடைத்து வைத்த பெங்களூர் ஐடி நிறுவன ஊழியரை புனேயில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளார்கள். சர்க்கரை ஆலைகள் சர்க்கரை இருப்பு வைப்பது தொடர்பான அரசின் விதிமுறைகளை முறையாக பின்பற்றாவிட்டால் அபராதம் விதிப்பது உள்ளிட்ட கடும் நடவடிக்கைகள் தங்களால் எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா மொத்தம் நாற்பத்தி எட்டு நாடுகளிலிருந்து தங்கத்தை இறக்குமதி செய்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து எண்ணாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் நேபாளத்தில் அரசாட்சியை மீண்டும் கொண்டுவர வலியுறுத்தி தலைநகர் கத்மண்டுவில் நடைபெற்ற போராட்டத்தில் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து அங்கு ராணுவம் வரவழைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அவரது மனைவியுடன் கிரீன்லாந்து செல்வதாக முடிவெடுத்திருந்த நிலையில் அங்கு அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. கிரீன்லாந்தை கைப்பற்றும் டொனால்டு டிரம்பின் திட்டத்தில் ரஷ்யா ஒருபோதும் தலையிடாதென்று விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கிறார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை வங்கதேச தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் பெய்ஜிங்கில் நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார். லெபனான் நாட்டு தலைநகரின் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. செக் குடியரசு நாட்டில் சீனாவின் செயற்கைக்கோள் முதலீட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சீனாவை சேர்ந்த எம்போசெட் என்ற நிறுவனம் கிழக்கு செக்கியா மாகாணத்தின் வல்கோஸ் என்ற கிராமத்தில் செயற்கைக்கோள் டிஷ் பொருத்த திட்டமிட்டிருந்த சூழலில் இந்த அறிவித்தல் வந்திருக்கிறது. தீவிரவாதத்தை திரைப்படங்கள் மற்றும் நாடகங்கள் மூலம் எதிர்க்க பாகிஸ்தான் அரசு திட்டமிட்டு வருகிறது. முட்டைக்காக ஐரோப்பிய நாடுகளை கேட்கும் நிலைக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டுள்ளது. பறவை காய்ச்சலால் ஏற்பட்ட முட்டை பற்றாக்குறையை சமாளிக்க முடியாமல் அமெரிக்கா திணறி வருகிறது. மியன்மாரை தாக்கியுள்ள பூகம்பம் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பூகம்பம் காரணமாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்திருப்பதோடு முப்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்ட நிலையில் பல அடுக்குமாடி கட்டிடங்கள் நிலநடுக்கத்தால் சரிந்துள்ளன. இதில் தற்போது வரை பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அறுபத்தி எட்டு பேர் தாய்லாந்தில் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மியன்மாரிலும் தாய்லாந்திலும் நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உதவ சிங்கப்பூர் செஞ்சிலுவை சங்கம் தொடக்க கட்ட நிதியாக ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வெள்ளியை நன்கொடையாக வழங்குகிறது. அத்லாந்திக் பெருங்கடலில் ஆறு தசம் ஆறு மெக்னிடியூட் அளவில் நில அதிர்வு அங்கு பதிவாகியுள்ளது. தெற்கு டெக்சாஸ் மெக்சிகோவில் ஏற்பட்ட புயல் மழை வெள்ளத்தில் சிக்கி நான்கு பேர் பலியாகியுள்ளார்கள். சிங்கப்பூரில் மாதம் மூவாயிரத்தி முன்னூறு வெள்ளி சம்பளத்துக்கு சமையல் வேலை கிடைத்துவிட்டதாக நினைத்த மலேசியர் கம்போடியாவுக்கு கடத்தப்பட்டிருக்கிறார். விலையுயர்ந்த கைக்கடிகாரங்களை பாதத்துக்கு அடியில் மறைத்து வைத்து கடத்த முயன்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து ஏழு ஆடம்பர கைக்கடிகாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் யூரோ என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஹாங்காங்கில் அந்த சம்பவம் நடந்துள்ளது. அமேசான் நிறுவனரும் உலக பணக்காரர்களில் ஒருவருமான ஜெப் பெசோஸுக்கு ஜூன் மாதம் திருமணம் நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விளையாட்டுச் செய்திகளில் I P L தொடரின் எட்டாவது போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் சேப்பாக்கம் திடலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை அணியை பெங்களூர் வீழ்த்தியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிக ஓட்டங்களை பெற்ற சுரேஷ் ரெய்னாவின் சாதனையை மகேந்திர சிங் தோனி முறியடித்திருக்கிறார். I P L தொடரில் துடுப்படுத்த ஆட்டம் பந்து வீச்சுக்கு சம அளவில் கை கொடுக்கும் ஆடுகளங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று லக்னோ சூப்பர் ஜெயண்டர்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சு அனைத்து துறை விளையாட்டு வீரர் ஷர்துல் தாக்கூர் தெரிவித்திருக்கிறார். ஜோர்டானில் நடைபெறும் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் ரீதிகா ஜூடோ வெள்ளிப்பதக்கம் வென்றிருக்கிறார். அமெரிக்காவில் நடைபெறும் மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் இறுதிச் சுற்றில் பெலருசின் சலபென்கா, அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலா ஆகியோர் இன்று பலப்பரீட்சை நடத்துகிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் இருபது சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பத்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் முப்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பத்து ரூபாய் அறுபத்தி எட்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.